டிட்டோஜாக் இது என்ன, இது இது கேபிள் டிவி ஆ அப்படி இருக்கு நம்பிங்க.
டிக்டாக் மாதிரி இருக்குது,
இது டிட்டோஜாக் அப்படிங்கிறது என்னென்னா ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுடைய சங்கம். அது கடந்த செப்டம்பர் பத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. பழைய ஓல்டு பென்ஷன் கொடுக்கணும் அதெல்லாம் வலியுறுத்திலாம் போராட்டம் பண்ணாங்க. பெரிய அளவு முக்கால்வாசி ஸ்கூல் வந்து குழந்தைங்களை வர சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாத்தியார் வரல. பல பேர் மரத்தடியிலையும் வெளியிலையும் பசங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு போனால் அந்த கூத்தெல்லாம் டிவியில் காட்டினதெல்லாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதத்திற்குமான ஆசிரியர்கள் வரவே இல்லை அப்படின்னு. பிறகு நாங்கள் போராட்டம் பண்ணதுனால தான் எங்களை வந்து அரசே கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடந்துருச்சுன்னு எங்கள் ஏரியாவில் வந்துட்ட அப்படிங்கிறதுனால அவர் ஏரியாவுக்கே இந்த ஆசிரியர்களை கூப்பிட்டு அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு.
பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்கு.
அது கூட அவராக அந்த டெசிஷன் எடுக்கலையாம், முதல்வர் வந்து உங்கள்கிட்ட பேச சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசியிருக்கிறாரு. சரி, இவங்க வந்து முற்றுகை போராட்டம் முப்பதாம் தேதி பண்ணலான் இருந்தாங்களா, அதை வந்து நாங்கள் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறோம் உங்களோட பேச்சுவார்த்தை பண்ணதுனால அப்படின்னு. வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் உங்கள் போராட்டம் பண்ணதுக்கு சம்பளத்தை கட் பண்ணி ஒரு அவங்களுக்கு நோட்டு இது வந்திருக்கு, சர்க்குலர் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இதை விட இன்னும் கடுமையாக இந்த டிட்டோஜாக், ஜாக்டோ ஜியோ, இந்த ஆசிரியர் கூட்டணி, இவங்க இந்த பயலுகன்னு சொல்கிறது தப்பு, வாய் வரைக்கும் வருது. இருந்தாலும் அவங்க எழுத்தறிவித்தவன் ஆசான், நாளைக்கும் அவங்க பல பேருக்கு ஆசான். அதனால் அவங்கள ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இல்லாமல், but they deserves the treatment. ஏன்னா ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து திமுகவுக்கு கொத்தடிமையாகவே மாறி இப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் போட்டி, அரசு டிபார்ட்மெண்ட்லேயும் போட்டி. நீங்கள் வந்து இவங்க யாரோட நெருங்கி போட்டி போடுறாங்கன்னா தமிழ் ஊடகங்களுக்கும் இந்த ஆசிரியர் சங்கங்களுக்கும் தான் நெருங்கிய போட்டி. எதில் யார் திமுகவுக்கு அவ்வளோ விசுவாசமாக அவன் காரி துப்பினா கூட ஜோட்டாலேயே அடித்தா கூட நான் வாங்கிக்கிட்டு நீங்கள் தான் எங்கள் ஆண்டை அப்படின்னு இருப்பேன் அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அதில் வந்து தவிர்க்க முடியல.
முறவாசல் பண்ணுறதுல
நம்மளால் அதை நுணுக்கமாக அவ்வளோ நுணுக்கமாக டிசைட் பண்ணவே முடியல. என்ன பாருங்களேன், நம்மளை செக் அண்ட் பேலன்ஸ்லேயே வைக்கிறாங்க இந்த மீடியாவும் இந்த ஆசிரியர் சங்கமும். இவங்க இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. இவங்கெல்லாம் தான் வந்து ஓட்டு போடுறவனையே கூட கன்ஃபியூஸ் பண்ணி மக்களையே மடைமாற்றி, அதுவும் நான் படிக்கிற காலத்துலலாம் அவங்க ஆசிரியர்களே வந்து ரொம்ப நக்கலாக காங்கிரஸையும் எம்ஜிஆரையும் எள்ளி நகையாடி திமுகவுக்கு ஆதரித்தவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே ரொம்ப நல்லவங்கங்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த ஆசிரியர்களுடைய செயல்பாடு.
இல்லை, ஒரு பேராசிரியருக்கு இப்போ விருது கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஓ
நான் வந்து கொத்தடிமைன்னு சொன்னால் கூட அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அந்த குடும்பத்திற்கு.
அதனால இவங்களுடைய இந்த ஆசிரியர் சங்கங்கள் வந்து இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தேவை தான். ஆனால் நியாய தர்மம்னு பார்த்தோம்னா தேர்தல் போது இவங்க சொன்னது என்ன, உங்களுக்கு நாங்கள் பழைய பென்ஷன் ஸ்கீம்லேயே தரோம், உன்னால் கொடுக்க வக்கில்லைன்னா நீ எதுக்கு புழுவுற, எல்லாருக்கும் மாதம் எல்லா குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு தகுதி உள்ளவர்களுக்கு ஆயிரம் ரூபா, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் ரீடிங் எடுத்து உங்களுக்கு கரண்ட் பில்லை கட்டலாம், உங்களுக்கு பில்லு குறையும்னு சொல்லிட்டு நீங்கள் அதே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் அந்த மீட்டர் இதை வந்து மூணு தடவை ஏற்றிட்டான், இது வரைக்கும் மூணு தடவை ஏற்றிட்டான்.
சார்ஜையும் ஏற்றியாச்சு.
அதே மாதிரி உங்களுக்கு எந்த டேக்ஸும் போட்டு உங்களை பிழிய மாட்டேன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லேருந்து எல்லா விதமான டேக்ஸையும் ஏற்றி கசக்கி புழிஞ்சு நாற்பதாயிரம் ரூபா கட்டின டேக்ஸி இன்றைக்கி ஒரு லட்சம் ரூபா கட்டுறான். இந்த லட்சணத்தில் இவங்க வந்து ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த ஸ்லாப் பிரகாரம் தான் அப்படியே ஆஸ் it is எல்லா ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநிலங்களையும் சொல்கிறத வச்சு தான் நிர்மலா சீதாராமன் டேக்ஸ் செக்ஷனுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க. என்னமோ நிர்மலா மட்டும் நேராக லண்டன்லேருந்து கிளம்பி டெல்லிக்கு வந்து ரெட் ஃபோர்ட்டில் குந்திக்கிட்டு ரைட்டு இவங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ், இவங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ், இந்த இது செலக்ட் பண்ணுவார் கவுண்டமணி, செலக்டட் அன்செலக்டட் செலக்டட் அன்செலக்டட், அந்த ரேஞ்சில் இவனுங்க வந்து நிர்மலா சீதாராமனை ட்ரோல் பண்ணி இந்த பயல்களுக்கு இந்த குதர்க்கவாதத்தை தவிர ஒரு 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 கொஞ்சமாவது ஒரு அவங்க ஒரு உண்மையை கலந்து அதில் ஏதாவது ட்ரோல் பண்ணுறதுலையும் உண்மையை கலந்து சொன்னால் பரவாயில்ல. அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநில அமைச்சர்களும் சேர்ந்து அதிகாரிகளுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் அது முடிவுக்கு வந்து எது எதுக்கு எவ்வளோ டேக்ஸ்ன்னு. ஆனால் இவங்க பாருங்கள் அதுக்கே ட்ரோல் பண்ணுற இவங்களை இப்போ என்ன பண்ணியிருக்கணும், இவங்களை உங்களுக்கு வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமு, கரண்ட்டு பில்லை ஏற்ற மாட்டேன், எல்லா டேக்ஸையும் குறைப்பேன் அப்படின்னு எல்லாம் நான் எல்லாருக்கும் மாதம் ஆயிரம் ரூபா பாலும் தேனும் ஓடப்போகுதுன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து கரும்பு மிஷினில் வச்சு புழியிற மாதிரி புழிஞ்சிட்டு அவங்கள அவமானப்படுத்தி செய்கிறாங்க. இந்த திமுக ஆட்சி இனிமையாவது இந்த ஆசிரியர் சங்கங்கள், எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் இருக்கிறவங்களே நிறையா பேர் ஆசிரியர் சங்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க பார்க்குற உங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்களை கிண்டல் பண்ணுறதா நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல நினச்சிக்கங்க. இனிமையாவது நீங்கள்லாம் வந்து இந்த திமுகவோட சூழ்ச்சியை புரி புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பகுத்தறிவை, நீங்கள் பகுத்தறிவு பகலவன்னு யாரையோ நீங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக உங்களுடைய உண்மையான பகுத்தறிவை பயன்படுத்தி இந்த திமுக ஆட்சி உங்களை எப்படிலாம் வஞ்சிச்சிருக்கு, இதுக்கு உங்களுக்கு நிவாரணம் என்ன என்னங்கிறத யோசிங்க.
அதாவது திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் போல அவங்க ப- பணி செய்யக்கூடாது, ஆசிரியர் பணி ஆசிரியர் பணி மட்டும் செய்யணுங்கிறது.
இல்லை அதை நான் சொல்ல வேணான்னு நினச்சேன். என்ன இருந்தாலும் என் கூட படித்தவங்க எங்கள் ஊருக்காரங்க பல பேர் இருக்காங்க, சொல்ல வேணான்னு நினச்சேன். நீங்கள் சொல்லிட்டீங்க, உங்கள் கருத்தை நான் வழிமொழிகிறேன்.